கல்யாணம் கேக்குதா? கல்யாணம் முதல்ல என் மவ இருக்காள, அவளை போய் பார்க்க. நல்ல வேலையில இருக்காளாமே உத்தியோகத்துல. பேசாம இனி சரோஜா குடும்பத்தோட செட்டில் ஆயிட வேண்டியதான். அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும். முன்னாடி தான் பிச்சைக்காரியா இருந்தா, இப்ப நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல தானே இருக்கு பிள்ளை. நம்ம போய் சேர்ந்தோன்னா நம்மள சேர்த்துக்கிடுவாவோ, சந்தோஷமா வாழலாம். தினமும் சாப்பாடு, தண்ணி, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமா இருக்கலாம்.
மொட்டை மாமா முன்னே செல்கிறார். மாமோய் மாமோய்.
ஆஹா, யார் இந்த ஃபிகரு? யாரு நீங்க என்ன கூப்பிட்டீங்க மாமான்னு?
நீங்க சாக்லேட் அக்கா மாமா தானே?
ஆமா ஆமா, என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
காலையிலே சூப்பர் ஃபிகர் வந்து பேச்சு கொடுக்கு, என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே.
மாமா ரொம்ப நேரமா குனிஞ்சிருக்காரு, மண்டையை கடிச்சிட்டு ஓடிடுவோம்.
எம்மா மண்டையெல்லாம் தொடுது, என்னன்னு தெரியலையே. யாத்தாடி இடுப்புல ஏறி உட்காந்துட்டு என்னன்னு தெரியலையே. காலையிலேயே நம்ம கிட்ட பாசமெல்லாம் ஒரு பொம்பளை வந்து இடுப்புல ஏறி உட்காந்துருக்கு. ம்.
ஆவ் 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 ஆவ்.
யாத்தாடி எம்மா என் மண்டை விடு விடு விடு, வலிக்கி வலிக்கி வலிக்கி.
நன்றி வணக்கம்.
பேதியில போறவ சும்மா இருந்தவங்கிட்ட வந்து பேச்சு கொடுத்து அன்பா நடிச்சு மண்டையை கடிச்சு விட்டு போறா. சி.
ஹலோ எச்சுச்மி மாமா, ஏங்க நான் வாரேன்.
இதே பொழப்பாதான் ஊருக்குள்ள தெரியுதாளா? என்ன வழி எப்பா.
Good morning madam.
Good morning sir.
Madam, என் வீட்டில் நடந்ததுக்கு சாரி மேடம். என் பொண்டாட்டி ஒரு ராட்சசி, அவள் அப்படித்தான் பண்ணுவா. மனசில் எதுவும் வச்சுக்கிடாதீங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் வீட்டுக்கு இந்த மாதிரிலாம் எதுவும் கொண்டு வரணும்னு நீங்கள் நினைக்கவே வேண்டாம். ஏன்னா அவளுக்கு யார்கிட்ட எப்படி நடக்கணும்னே தெரியாது.
பரவாயில்ல சார், நான் அதை அன்னைக்கே மறந்துட்டேன்.
மேடம், கல்யாண வேலைலாம் எப்படி போகுது?
ஆ, நல்லா சூப்பரா போயிட்டு இருக்கு சார்.
ஆ சரி மேடம்.
எம்மா பொண்ணு, என் அவளே.
சார், மேடம் வேலையாக இருக்கா, இப்போ அங்கெல்லாம் போகாதீங்க.
போயா மேடமா, என் பொண்ணு அவ.
வாழ்க்கையில் கீழே இருக்கும்போது ஒருத்தன் வந்து பார்க்க மாட்டான், முன்னேறினா எல்லாவனும் வந்து பார்ப்பான் போல.
எம்மா எம் அவளே, என் பொண்ணு.
என்ன விஷயம்? யாரு நீங்க?
கடவுளே, பெத்த தகப்பட பார்த்து யாருன்னு கேட்டுட்டாளே, என் நெஞ்சில இடி இறக்கிட்டாளே. நான் உன் அப்பா அம்மா, உன் அப்பா இனி தெரியும்லாமா? ஹாஸ்டல்ல வச்சு பார்த்துருக்கோம்ல.
சார், எனக்கு ஞாபகம் இல்ல. வேலை நேரத்துல தொந்தரவு பண்ணாம போறீங்களா?
முதல்ல இந்த பழத்தை சாப்பிடு, உனக்கு அப்பா வைக்கேன்.
இல்ல, வேலை நேரத்துல தொந்தரவு பண்ணாதீங்க.
ஐயோ, இந்த அப்பாவை மன்னிச்சிருமா, இந்த அப்பாவை மன்னிச்சிருமா, என்னை மன்னிச்சிருமா.
எந்திரிங்க, எதுக்கு இப்ப கால்லலாம் விழறீங்க?
இந்த பாவப்பட்ட மனுஷனா மன்னிச்சிருமா.
உங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு இப்படி வந்து டிராமா பண்றீங்க?
எம்மா, நான் உன் அப்பா இல்லாம்மா. நீங்க சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுமா. உங்க அம்மா புத்தி இல்லாம இன்னொன்னு கல்யாணம் பண்ணது கலையறா. எவ்வளவு அசிங்கம், கேவலம். நீயும் கூட சேர்ந்துக்கிட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு ஆடாதம்மா. கல்யாணத்தை உடனே நிறுத்திருமா. நம்மளாம் ஒன்னா இருக்கலாம். நீ தான் இப்ப நல்ல வேலையில இருக்கலாமா. அப்பாவை நல்லா பாத்துக்கோ.
சீ, இப்படி எல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல? நாங்க கஷ்டப்படும் போது எங்களுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட போட துப்பு இல்ல. இப்ப வந்துகிட்டு அப்பாவா அப்பா. ஓஹோ, நல்ல வேலைக்கு போயிட்டானோனே ஒட்டிக்கலான்னு பாக்கீங்களோ? மூஞ்சிலே முழிக்காத, போயா வெளிய. சார், இந்த ஆளை வெளியே தள்ளுங்க.
அப்படிலாம் பேசக்கூடாதுமா. அப்பா ஏதோ சூழ்நிலையால தவறா போயிட்டம்மா, மன்னிச்சிருமா.
வெளியே போறீங்களா இல்லையா?
பெத்த தகப்பன நீ எதிர்த்து பேசுற?
ஓ, இப்பதான் அந்த இது ஞாபகமே வருதோ? இவ்வளவு வருஷமும் வந்து எட்டி பார்க்கல. தகப்பனா தகப்பன், வெளியே போயா.
சார் வெளியே போங்க, இல்லைன்னா போலீஸை கூப்பிடுவேன்.
எனக்கு தெரியும் பஞ்சாயத்து கம்முனு கடை. ஒரு கிலோ ஆரஞ்சு வீணா போச்சே. ச, ஜாக்லின் மூதேவியும் விரட்டி விட்டுட்டா. சரி, இந்த பிள்ளை நல்ல வேலையில இருக்கு, அப்படியே போய் எப்படியாவது ஒட்டிக்கிடலான்னு பார்த்தா இது என்ன பேச்சு பேசுது? பார்க்க மங்குனி மாதிரி இருந்தது, இப்போ வெடி மாதிரி வெடிக்கி.
மேடம் என்னாச்சு?
சார், நான் போய் எங்க லாயர் அண்ணனுக்கு கார்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் இந்த ஆரஞ்சு தூக்கி குப்பையில போட்டுருங்க.
குப்பையில் போடாதீங்க மேடம், எந்த பொருளையும் வீணடிக்கக்கூடாது. நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிருந்தேன்.
ஆ சரி சார். ஏங்க பாருங்க, உங்க பையன் சாப்பிடவே மாட்டேங்கிறான்.
டேய் குட்டி, ஒழுங்கா சாப்பிட்டாதான் அப்பா வெளியே கூட்டு போவேன். ஸ்வீட்டி, நீ ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன்னா அவன் எப்படி சாப்பிடுவான்? அப்படி வெளியெல்லாம் கூட்டு போய் வேடிக்கை காட்டினா தானே சாப்பிடுவான்.
ஐயோ, எப்படி பண்ணாலும் சாப்பிடவே மாட்டேங்கிறான். எனக்கு எரிச்சலா இருக்குங்க.
<laughs> சின்ன குழந்தைங்க அப்படிதான் பண்ணும். நம்ம தான் அதை சாப்பிட வைக்கணும். சரி, நான் கோர்ட்டுக்கு போயிட்டாரு.
நீங்க வரும்போது கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வாங்க மாமாவுக்கு.
ஆ சரி. அப்பா எங்க?
இப்பதான் மார்க்கெட் போயிருக்காங்க வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு. எவ்வளவோ சொன்னா கேட்கவே மாட்டேங்கிறாங்க. வாக்கிங் தான் போகணும், நடந்தே போகணும்னு போறாங்க, கார்ல போக மாட்டேங்காங்க.
அப்பா அப்படியே பழகிட்டாங்க, அவங்களுக்கு நடக்கிறது தான் பிடிக்கும். சரி, நல்லது தானே, சுகர் வராம இருக்குமே. யாரோ காலிங் பெல் அடிக்காங்க, அப்பாவா இருக்குமோ?
மாமா காலிங் பெல் எப்பவுமே அடிக்க மாட்டாங்க, தட்ட தான் செய்வாங்க. இது வேற யாரோ. உள்ள வாங்க.
அட நம்ம முனியம்மா. முனிஸ் எப்படி இருக்க?
அண்ணே நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா? அண்ணே பத்திரிக்கை கொடுக்க வந்திருக்கேன். உங்களுக்கு தானே முத பத்திரிக்கை கொடுக்க வந்தேன். முந்தானது வீடு பூட்டி இருந்தது.
முந்தானத்து வந்தியா? முந்தானத்து தம்பிக்கு லேசா ஃபீவரா இருக்கு, நாங்க எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். அப்படியே அப்பாவுக்கு சுகர் செக் பண்ணலான்னு எல்லாரும் போயிட்டோம் வீட்டை பூட்டிட்டு.
காடை வச்சுட்டு போனா மரியாதையா இருக்காதுலான்னு அதனால எடுத்துட்டு போயிட்டேன். அதான் இன்னைக்கு வந்தேன்.
வா முனிஸ், உட்காரு. நீ ஒரு கால் பண்ணிருக்கலாம்ல. கால் பண்ணா அண்ணன் என்ன ஏதுன்னு கேப்பாங்க. நேர்ல சொன்னது சந்தோஷமா இருக்கும். அதான் நேர்லயே வந்துட்டேன்க்கா.
கல்யாணமா? சொல்லவே இல்ல. கார்டு கொடுக்கும் போதுதான் சொல்றீங்கன்னு. மாப்பிள்ளை பார்த்தது சொல்லல, நிச்சயம் பண்ணது சொல்லல. என்ன முனி சாலே மாறிட்டீங்க.
அண்ணே நிச்சயம்லாம் பண்ணல, டைரக்டா கல்யாணம் தான். அதுவும் கோயில சிம்பிளா தானே.
ஏமா இவ்வளவு அவசரமா பண்ணணும்? எல்லாமே பண்ணலாமே. பூ வைக்கிறது, நிச்சயம் பண்றது, அப்படிதானம்மா கல்யாணம் பண்ணா நல்லா இருக்கும்.
<laughs> அண்ணே கல்யாணம் நீங்க எனக்கு நினைச்சிட்டு இருக்கீங்க, அம்மாக்கு.
அட அம்மாக்கா, இது சூப்பரா இருக்கே. இது இவ்வளவு நாள் எனக்கு தோணலையே. யார் மாப்பிள்ள?
பேங்க் மேனேஜர் அண்ணே. அவங்க 2 வருஷமாவே அம்மா கிட்ட கல்யாணம் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தாரு. அவருக்கும் கல்யாணம் ஆகல. கடைசி காலத்துல ஒரு துணைக்கு துணையா வேணுமேனு தான் நான் தான் கட்டாயப்படுத்தி எப்படியாட்டும் முடிக்கணும்னு சொன்னேன். வெள்ளிக்கிழமை கோயில கல்யாணம்னு.
வாவ் சூப்பர் முனிஸ், உன்ன மாதிரி பிள்ளை கிடைக்கிறதெல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கணும்.
முனிஸ் உண்மையிலே நீ ரொம்ப கிரேட்மா. உட்காரு, காஃபி எடுத்துட்டு வரேன். அக்கா இல்லக்கா, பர்மிஷன் போட்டு தான் வந்திருக்கேன். அண்ணன் கார்டு வாங்கிக்கோங்க.
ஆ கொடுமா.
அக்கா நீங்களும் ஃபேமிலியோட வந்துடணும், தம்பியை கொண்டு வரணும்னு அக்கா போயிட்டாரே. ஏய் குட்டி பையா, கல்யாணத்துக்கு வந்துரு. அண்ணா போயிட்டாரே, அக்கா போயிட்டாரே.
ஆ சரிம்மா.
என்னங்க இது, அவங்க அம்மாவுக்கு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்கி?
ரொம்ப சிம்பிள். அதான் அந்த பொண்ணு சொல்லிச்சு, கடைசி காலத்துல அம்மாக்கு ஒரு துணை வேணும்னு.
பரவாயில்ல, ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கு. இந்த பொண்ணுக்கு சீக்கிரம் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்க்கணும்.
ஆமா ஆமா.
நல்லா சாப்பிடுமா, வயிறார சாப்பிடு. தினமும் 2 கிலோ பழமும் 1 கிலோ பாதாமும் 1 கிலோ முந்திரி 1 கிலோ பிஸ்தா தின்னாதான் பிள்ளை நல்லா புசு புசுன்னு வரும். ஐயோ அத்தை, அப்படிலாம் சாப்பிட்டா என் வயிறு செத்துரும். வாயில போட்டுக்கோ, வாயில போட்டுக்கோ, அபசகனமா பேசாதம்மா, பேசாத. இதெல்லாம் ஒரு வாரம் தான் வச்சு சாப்பிட முடியும், ஒரே நாள்ல சாப்பிட முடியாது. சாப்பாடு சாப்பாடுன்னு பேய அலையிற எனக்கு சாப்பாடை கண்டாலே பிடிக்காத மாதிரி பண்ணிடுவாங்க போலயே. ஒரே வாமிட்டா இருக்கு. OMG, இங்க என்னாச்சு? என்ன சம்மந்திக்கண்ணா, நம்ம சூப்பர் மார்க்கெட்ல இருக்கிற எல்லா ஜாமாவும் இங்கே தான் இருக்கு போல. மம்மி மம்மி நீங்களே இதை கொடுமையே பாருங்க. இது எல்லாத்தையும் இப்போ உடனே சாப்பிட்டு முடிக்கணும்னு அத்தை சொல்றாங்க. அட சம்மந்திக்கண்ணா, உங்களுக்கு என்னாச்சு? திடீர்னு ஏதாவது மென்டல் அட்டாக் ஆயிடுச்சா? இவ்வளோத்தையும் சாப்பிட சொல்றீங்க, அவ வயிறு என்னத்துக்கு ஆகும்? வயிற்றுல பிள்ளை இருக்கிறவங்களுக்கு பசிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஒரு உசுறு கிடையாது, 2 உசுறு இல்லாம நல்லா சாப்பிட்டுட்டு சாப்பிட செமிச்சிருமா. அவளை திங்க சொல்லுங்க. ஆஹா, இவ்வளவு நாள் சாப்பிட்டாலா வச்சாலான்னு கூட கேட்கல. இப்போ உங்க வீட்டு குழந்தை வந்ததோன்னே என் பொண்ணை சாப்பிட சொல்றீங்களா? நீங்க சரியான ஆளு சம்மந்திக்கண்ணா. அப்படிலாம் இல்லம்மா, நான் அப்பப்போ கண்ணை மட்டும் கேட்பேன், அவ சாப்பிட்டாலா இல்லையான்னு. இப்ப அது எங்க வீட்டு குழந்தை, அதை பத்திரமா கவனிக்க வேண்டியது எங்க பொறுப்பு இல்லாமா.
ஏஞ்சல் மைனி நல்லா சாப்பிட்டுருவாவோ, அவளை நான் சாப்பிட வைக்கிறீங்க, கவலைப்படாதுங்க.
கண்ணம்மா thank you.
ஏஞ்சல், அம்மா சொன்ன மாதிரி எல்லாத்தையும் சாப்பிட்டாலே எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுனேன். தினமும் இதெல்லாம் சாப்பிட்டாதான் நல்லது.
ஆமா ஏஞ்சல் கண்ணா, ஏற்கனவே நீ கொஞ்சம் வீக்கா இருக்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. நல்லா சாப்பிடு, ஓகேவா? சூப்பர் மார்க்கெட்லாம் டெய்லி வர வேண்டாம். நானும் மாப்பிள்ளை கண்ணாவும் பாத்துக்கிறோம், சமதி கண்ணாவும் இருக்காங்க. உன்னை கண்ணம்மா பாத்துக்கிடுவா. கண்ணம்மா கண்ணா, நீ ஏஞ்சலை பாத்துக்கோ.
நான் ஏஞ்சலை பாத்துக்கிறேன் ஆண்டி. ஜான் வந்தாங்கன்னா மட்டும் நான் அங்க வருவேன்.
கவலைப்படாத, ஜான் ஒரு வாரத்துக்கு இங்க வரவே மாட்டான். அவனுக்காக பயங்கர வேலை. போட்ல மீன் பிடிக்க அனுப்பிட்டேன்.
ஐ, எனக்கு போட் ரொம்ப பிடிக்கும். நானும் ஒரு வாட்டி போட்ல போகணும்.
நீ போர்டில் போகிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த கணக்கெல்லாம் ஒழுங்காக எழுதி வை. நைட்டு வந்து செக் பண்ணுவேன், சரியா? நீ எனக்கு அக்கௌண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்க.
சரி ஆரஞ்சத்தா.
பேசிட்டே இருக்காதம்மா மருமகளே, தின்னுமா தின்னு. சரி ஆண்டி. கடவுளே, என் புருஷனே எங்க வீட்டுக்கு வாரிசா வந்து பிறக்கணும்.
எம்மா, அப்பா செத்துட்டாரா இல்லையான்னு தெரியாமலே அப்படியே சொல்லிட்டே இருக்காதம்மா.
செத்திருப்பார்ல, கண்டிப்பா செத்திருப்பாரு. வருஷம் என்ன ஆச்சு? இன்னுமா உசுரோட தெரிய போறாரு. அதான் அப்படி வேண்டிட்டேன்.
ஆமா, உயிரோட இருக்கும்போது நம்மளை விட்டுட்டு ஓடினவர் செத்ததுக்கு அப்புறம் மறுபிறவி எடுத்து நமக்கு வரணுமோ? வேண்டாம் வேண்டாம், எனக்கு நல்ல குழந்தை பிறக்கட்டும், அவரு வேண்டாம்.
தகப்பன அப்படியெல்லாம் பேசக்கூடாது, தப்பு தப்பு. வாயில அடி. ஏன் வாயில கிடையாது, வா வாயில.
அட போமா.
ஏட்டி, கூழ் கொண்டு வந்திருக்க, குடிங்க. ஆளாளுக்கு ஒரு ஒரு வாய் குடிங்கட்டி, வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
ஒரு பிரியாணி, ஒரு புரோட்டா. சரி வேண்டாம், காலையில் ஒரு 4 இட்லியை கொண்டு வரலாம். கூட கொண்டு வந்திருக்கு பாரு.
போட்டி மெண்டல், இது எவ்வளவு உடம்புக்கு நல்லது தெரியுமா? எவ்வளவு குளிர்ச்சி தெரியுமாட்டி? அழகுக்கு தெரியுமாட்டி? கற்பூர வாசனை. இப்ப பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல இந்த கூழ்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாவோ தெரியுமா? ஆமா, அந்த அக்கா சொல்றது சரிதான். நான் கூட ஒரு ஹோட்டல்ல பார்த்தேன், கூழ் கிடைக்கும்னு போட்டிருந்தது. அடப்பாவி, இது வீட்டுல கிடைக்குமே நினைச்சேன்.
சரி, நம்ம இப்போ என்ன விஷயமாக கூடியிருக்கோம்னு தெரியுமா உங்க எல்லாத்துக்கும்?
ஆமா, இளிச்சக்க கல்யாணத்தை பத்தி பேசதானே.
கல்யாணம் கோயிலில் நடந்துரும். அதுக்கப்புறமா நம்ம தெருவில் சிம்பிளாக பந்தல் மாதிரி போட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார வச்சு நம்ம வந்து ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் சின்னதாக ஒரு காம்படிஷன் மாதிரி, அதாவது ஒரு பாட்டு போட்டி, ஒரு டான்ஸ் போட்டி இப்படி வச்சா நல்லா இருக்கும்ல.
அதுக்கு பிறகு பாட்டு போட்டி, டான்ஸ் போட்டி இல்லாட்டி நிகழ்ச்சி.
ஆமாம், அப்படி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி வச்சு விடுமாக்கா. ஒரு ஆள் ஆளுக்கு ஒரு டான்ஸு, ஒரு பாட்டு அப்படின்னு ஒரு 4-5 பேர் நம்ம செஞ்சோன்னா அவங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும்லாக்கா.
ஆ சரி டி, நான் மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்தி பாட்டு பாடுதேன்.
நான் எப்பவும் போல் ஒரு குத்து சாங்குக்கு ஆடுவேன்க்கா. கீதாக்காவும் ஆடுவாவோ. எட்டி சுந்தரி, நீ என்ன செய்ய போகிற?
நான் நல்லா சூப்பரா டிஸ்கோ டான்ஸ் ஆடுவேனே, நான் ஆடுதேன் பட்டி.
சரி, நீயும் இப்போ டான்ஸ் ஆடிரு. உமா அக்கா, நீங்கள் விமலா அக்கா, லட்சுமி அக்காலாம் வருவாங்களா? எப்படி இல்லை எப்பவும் போல அங்கேயே உட்காந்துக்கிடுவாங்களா?
நாங்க மூணு நேரம் ஒரு பாட்டு படிக்கோமா.
ஆ சரி. ஏக்கா, உங்கள் தங்கச்சி பானுமதியை கவிதை எழுதிட்டு வர சொல்லுங்கக்கா, மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்தி.
நீ வேற, அவளே கல்யாணத்துல என்னென்ன குளறுபடி பண்ண போறாள் நானே பயந்துகிட்டு இருக்கேன். அவளை போய் கவிதை எழுதிட்டு வர சொல்லிய கவிதை, அவ ஆடிவிடுவா ஆடி. நீ வேறட்டி.
<laughs> சும்மா தாங்க சொன்னேன். அதுவே என்னெல்லாம் பண்ணி கல்யாணத்தை நிறுத்தலான்னு பேயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அது கவிதை எழுதுமோ என்னெல்லாம் நடக்க போதோ போவாங்க, பயமாக இருக்கு.
ஆமா, அவளை வரவே விடக்கூடாதுப்பா. கடகடன் தாலியை கட்டி மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டு வந்து கடகடகடன் நிகழ்ச்சியை வச்சு முடிச்சு வீட்டுக்கு அனுப்பி விட்டுறணுமா. தாலி ஏறிட்டாலே போதும், பானுமதி அடங்கிருவா. எனக்கு என்னவோ தாலி கட்டினதுக்கு அப்புறமும் பானுமதி ஆட்டம் தொடரும் தான் மனசுல படுது. தாலியை கட்டி விட்டாதான் அவங்க ரெண்டு புருஷன் பண்ணிட்டு ஆயிருவாவுல. இனி இவ என்னத்தை கடந்து வானத்துக்கு பூமிக்கு குதிச்சாலும் ஒன்னத்தையும் புடுங்க முடியாதே.
சரி பார்ப்போம். கல்யாணம் எப்போ வரும்னு ஆவலாக தான் இருக்குது. அதே சமயம் பயமாக இருக்குது. ஏக்கா நீங்கள் என்ன ட்ரெஸ்ஸு, சேலையா இல்லை இதே துணி தானா?
தீபாவளிக்கு இல்லைன்னா பொங்கல் கிட்ட ஏதாவது ஒரு சேலையை கட்ட வேண்டியதாம்டி. இதுக்கு நம்ம புதுசா துணி எடுக்க முடியாதுல்ல.
ஆமாக்கா, முடிஞ்சால் நம்ம எல்லாரும் சேர்ந்து செட் சாரி கட்டுவோம். டான்ஸு ப்ரோக்ராம் வைக்கும்போது மட்டும் இதே ட்ரெஸ்ஸுக்கு மாறிக்கிடுவோம்.
ஆ செட் சாரிலாம் இப்ப வாங்க பைசா இல்லம்மா. பழைய செட் சாரி ஏதாவது இருந்ததுன்னா எடுத்து சேர்த்து கட்டுவோம்.
ஆ சரிக்கா சரிக்கா. ஒரு வண்டிக்காரு கொண்டு வருவார்லாக்கா ஒரு தாத்தா, அவர்கிட்ட ஒரே மாதிரி செட் சாரி வாங்கிட்டு வார வாரம் 200 ரூவா கட்டிட வேண்டியதானே.
சும்மா சும்மா துணிக்கே கொண்டு காசை போடக்கூடாது டி. இருக்கிற துணிமணியை உடுத்துவோம், அதுக்கப்புறமா கிழிஞ்ச பின்ன வாங்கிக்கிட வேண்டியதான். ஒயாம வாங்கினா என் வீட்டுக்காரர் ஏசுவாரு.
சரி பொறுப்பம்மாள்.
பொறுப்பமாளா யார பாரு, இந்த பூச்சி அம்மாள் கல்யாணத்துக்கு வருமா?
ஆமாம், மேனேஜர் கூட வேலை பார்க்குற ஆட்களில் கூப்பிடுவார்ல பூச்சியம்மாள். அப்புறம் அங்கே ஒருத்தன் பெரிய மண்டை வச்சுட்டு உட்காந்துருப்பாம்ல, அவன் எல்லாரும் வருவாவோ.
ஆ சரி சரி.
சரி அப்போ கூட குடிச்சிட்டு கிளம்புவோம்.
ஆமாட்டி, போய் வேலையை பார்க்க வேண்டியதான். வெயில் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சுட்டு பத்தியா? நீ நல்லா உச்சி வெயில் மண்டையை பழக்கும். சீக்கிரம் கூட குடிச்சிட்டு போவோம். கல்யாணம் இளிச்சக்காக்கு கல்யாணம், டும் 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 கல்யாணம்.
ஆ உமாக்கா இப்பவுமே பாட ஆரம்பிச்சாச்சு போல. Right right.